நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரங்க. வேற எந்த ராசியா இருந்தாலும் தனுசு லக்னத்தை லக்னமாக கொண்ட தனுசு லக்னக்காரங்கள், உங்களுடைய பெருந்தன்மையே உங்களை ஏமாளிகளாக, முட்டாள்களாக, தியாகிகளாக ஆக்குவது ஏன்? அக்கினிக்கும் சாகாத தங்கத்தை போலே, அடிக்குழம்பு ஆணை குட்டி போல. எஸ்பெஷலி தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கான பழமொழிகள். அடைக்கலாங்குருவிக்கு 1008 கண்டம். அதாவது அந்த அடைக்கலாங்குருவி போல, ஒரு குருவி போல அப்படியே ஒரு மென்மையான இதயம் கொண்டவர்கள். உங்களுடைய ராசிநாதன் தனுசு ராசியாக இருந்தாலும், நீங்கள் தனுசு லக்னமாக இருந்தாலும், உங்களுக்கு வந்து குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லப்படுகின்ற குரு பகவானே உங்களுடைய ராசிநாதனாக ஆகிறார். 12 ராசிகள்ல வச்சே காலபுருஷ தத்துவத்துல, ஐ மீன் காலபுருஷ தத்துவம்னாக்கா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இந்த ஆர்டர்ல உங்களுடைய தனுசு, அது ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, அது 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குரிய பிளேஸ்மெண்ட்ல அந்த ஸ்தானத்திற்குரியதா வருது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்குரியவரா நீங்க ஆகிறதுனாலயே ஒரு பாயிண்ட். கூடவே இன்னொரு பாயிண்ட் என்னன்னாக்கா, உங்க ராசிநாதனாகவும் லக்னாதிபதியாகவும் லக்னநாதனாகவும் குரு பகவானே வந்துடுறதுனால குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்த பார்த்தாரு அப்படின்னாக்கா கோடி நன்மை. ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ வரன் அமையணும் அப்படின்னாக்கா, கல்யாணம் கெட்டி மேளம் கொட்டணும் அப்படின்னாக்கா அது குரு பார்வை இருந்தாதான் நடக்கும். குரு பார்வை வந்துடுத்து பேஷா நடந்துரும் அப்படின்னு ஐயருங்க சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. குரு பார்வை மஸ்ட், எசென்சியல். அப்பேற்பட்ட குருவே உங்களுக்கு ராசிநாதனாக, தனுசு ராசிக்கு அதிபதியாக, லக்னாதிபதியாக, தனுசு லக்னத்திற்கு அதிபதியாக வருவதால் நீங்க எப்படி இருப்பீங்க? சிம்பிளா சொன்னாக்கா, தீனார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு. உங்களுக்கு ஒருத்தர் இழைத்த துன்பம் ஒரு தீமையாகப்பட்டது, அதை நீங்க மறந்திருந்தாலும், அதை மனசை ஆத்தி இருந்தாலும், காலப்போக்கில் ஆறி இருந்தாலும், அந்த தீனார் சுட்ட புண்ணுடைய அந்த வடு மாறாம இருக்கா மாதிரி அது உங்க நெஞ்சில இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு நம்பிக்கை வச்சோம், இப்படி பண்ணிட்டாலே, நம்பி கொடுத்தோம், இப்படி பண்ணிட்டாலே, இப்படி செஞ்சுட்டாலே, நம்பி பொறுப்பை கொடுத்தோம், கடைசியில வந்து பணத்தை சுருட்டிட்டு ஓடுனது இல்லாத நம்ம கம்பெனி கெட்ட பேர் ஏற்படுத்திட்டானே. இந்த மாதிரிதான் தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா 12 ராசிகள் 12 லக்னங்கள்ல வச்சு ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, தனுசு ராசிக்காரங்களா இருக்கணும், இல்லைன்னா தனுசு லக்னக்காரங்களா இருக்கணும். இவங்க தான் வந்து அடுத்தவங்களை நம்பி, முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி, அதாவது மற்ற ராசிக்காரங்கன்னா ரொம்ப உஷாரா, ரொம்ப கேர்ஃபுல்லா. ஏன்னாக்கா மற்ற ராசிக்காரங்களுக்கு வந்து பெருந்தன்மையின் அளவே கொஞ்சம் கம்மி தான். குறைச்சு மதிப்பிட்டு பேசுறேன் அப்படின்றதுனா கிடையாதுங்க. காலபுருஷ தத்துவத்துல 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்குரிய ராசியாக லக்னமாக இது தனுசு வருவதால உங்களுக்கு நேச்சுரலி பெருந்தன்மையின் அளவீடு பாத்தீங்கன்னாக்கா அப்படி உச்சத்துல டாப்ல இருக்கும். தகுதி தராதரம் பார்த்து ஒருத்தருக்கு நீங்க உதவி செய்யணும், ஒருத்தருக்கு உதவி செய்யணும் நீங்க நினைக்கவே மாட்டீங்க. உங்களை நம்பிட்டா போதும்.
அண்ணே உங்களை தானே நம்பி இருக்கேன், நீங்க தானே செய்யணும் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்துட்டாலும் போதும். அதே ஒரு ஆணா இருந்தாலும் சார் நீங்க பார்த்து செஞ்சாதான் சார் உண்டு, நீங்க தான் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டாக்கா முடிஞ்சு போச்சு கதை. நீங்க நல்லவன் நினைச்சிருவீங்க, நம்பிடுவீங்க. அவங்களுடைய ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு, அவங்களுடைய இப்ப கரண்ட் லைஃப் ஓகே நம்ம அதை பாக்குறோம், இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, எங்க இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த இயல்பாகவே அந்த 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துக்கு உரியவராக ஆகிறதுனால நீங்க நம்பிடுவீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக செவ்வாய் பகவான் வராரு. அந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னாக்கா ராசி மண்டலத்துல மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி. இப்ப புரியுதுங்களா இந்த ஈக்குவேஷன், இந்த ஒரு கால்குலேஷன் நான் சொல்றது, இந்த அரித்மேட்டிக்ஸ் இங்க மெட்ராஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகத்திலேயே, அது தெலுங்கானாவா இருந்தாலும் சரி, ஆந்திராவா இருந்தாலும் சரி, பெங்களூரா இருந்தாலும் சரி, கர்நாடகாவா இருந்தாலும் சரி, இல்ல வந்து கேரளாவா இருந்தாலும் சரி, இல்ல வந்து மகாராஷ்டிரா பாம்பேவா இருந்தாலும் சரி, இல்ல டெல்லியா இருந்தாலும் சரி, உலகத்திலேயே இந்த கால்குலேஷன் உங்களுக்கு உடச்சு சொல்ற ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜர் நான் தான். எல்லாமே கமர்ஷியலா இருப்பாங்க, புரியுதுங்களா? அதாவது தனுசு ராசியினுடைய சிறப்புகளை நம்ம சொல்லும் போது மற்ற ராசிகளை வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி வருது, இதனால மற்ற ராசிக்காரங்களுடைய பொல்லாப்புக்கு நம்ம ஆளாயிடுவோமே, மற்ற ராசிக்காரங்க நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுவாங்களே, மற்ற ராசிக்காரங்க நம்ம வியூவை பார்க்காத போயிடுவாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் நான் அப்படி கிடையாது. எனக்கு மற்றவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்றாங்க பண்ணல, வியூஸ் வருது வரல, don't care. இந்த ஜாதகம், ஜோதிடம், இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்றதையே ஒரு புண்ணியங்களை சம்பாதிக்கிற ஒரு சேவையா தான், எப்படி வியாபாரமாவோ தொழிலாவோ இல்லை, ஒரு சேவையா நினைச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி இந்த பரிகாரம் பண்றேன், பில்லி சூனியம் பண்றேன், கொல்லிமலைக்கு போய் ஒரு யாகம் பண்றேன் அப்படின்னு இந்த டுபாக்கூர் வேலையெல்லாம் நம்ம பண்றது கிடையாது. அதனாலதான் என் அப்பன் நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான் நம்மள ஓரளவுக்கு வச்சிருக்காரு, நல்லா வச்சிருக்காரு, புரியுதுங்களா? அதனால இது நான் சொன்ன மாதிரி அந்த மேஷ ராசி அப்படின்றது நம்பர் 1ல வரதுனால வாழ்க்கை ஆரம்பிக்கிற இடம் மேஷம். அந்த இடத்துக்குரியவரே உங்களுக்கு 5 குடையவரா வரதுனால பாருங்க, உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்துல வந்து நீங்க வந்து 9 குடையவரா வரீங்க, உங்களுக்கு 5 குடையவரா மேஷம். அந்த மேஷம் வந்து காலபுருஷ தத்துவத்துல அந்த ராசி மண்டலம் ஆரம்பிக்கிற இடத்துல வருது அப்படின்னும் போது இது எதை குறிக்குது அப்படின்னாக்கா, தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்களுக்கு இதுதாங்க கடைசி பிறவி. எப்பவுமே தனுசு ராசியில தனுசு லக்னத்துல வந்தாங்கன்னாக்கா அவங்க பல ராசிக்கு போய் பல லக்னத்துக்கு போய் பல ஜென்மங்கள் எடுத்து லோல்பட்டு லொங்கப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி துன்பப்பட்டு துயரப்பட்டு இழிவுபட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கடைசியில தான் தனுசு ராசிக்கு வர முடியும், தனுசு லக்னத்துக்கு வர முடியும். எடுத்த உடனே ஒரு பெண்ணோ ஆணோ தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறக்கவே முடியாது. தனுசு ராசிக்கு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அவங்க பிறவி கிடையாது. இந்த கால்குலேஷன் தான் ஓடுறதுனால, இந்த ஈக்குவேஷன் இருக்கிறதுனாலதான் இவங்க பெருந்தன்மையின் சிகரமாகவே இவங்க திகழ்றாங்க.
நீ என்னை ஏமாத்துவ, நீ என்னை ஏமாத்திடுவடி அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி, ஆனால் இருந்தாலும் நான் உனக்கு உதவி பண்றேன்டி. இதுதாங்க தனுசு ராசி தனுசு லக்னத்தினுடைய கேரக்டர். மானேய மல்லிகைய மருத மறிக்கொழுந்தே தினை திணை கரும்பே திருநாடு தேரழகே ஒண்ணு நினைக்கையிலே ஒன்னா மருந்தேனடி கண்ணு கட்டி கரும்பே என்ன தவிக்குதடி சோளம் விதைக்கையிலே சொல்லி புட்டு போட புள்ள சோளம் விதைக்கையில சொல்லி புட்டு போட புள்ள சோள வளைஞ்சு காத்து கிடக்கு சோடி கோயில் எங்கே இருக்கு. நம்பிக்கிட்ட ராசி. அதாவது நீங்க பெருந்தன்மையின் சிகரம், தியாகத்தின் திருவுருவம், தான தர்மத்தில் கொடை வள்ளல். அதாவது உங்ககிட்ட பணம் இருக்குது இல்லைன்றதே பிரச்சனையே கிடையாது. நீங்க அடுத்தவனை சுரண்டியாவது அடுத்தவங்கிட்ட திருடியாவது நீங்க வந்து ஒரு உதவி பண்றீங்க. நாயகன் பாலிசி தான். 4 பேர்த்துக்கு நல்லது நடக்கணும்னா எதுவுமே தப்பே கிடையாது. இதுதான் தனுசு ராசி. அதுக்காக கொள்ளையடிச்சு திருடி நீங்க சேர்ப்பீங்கன்னு நான் சொல்லுவேன். வீட்டுல அப்பா அம்மா வச்சிருக்க பைசா, பொன் பொருள், நாணய லேவாதேவிகள், சொத்து சுகங்கள். தனுசு ராசிக்காரங்க வந்து நம்ம என்னைக்கு சம்பாதிச்சு நம்ம பண்ணோம், நம்ம சம்பாதிச்சாக்கா இத்தனை பிரச்சனை எதுக்கு, நம்ம அசால்ட்டா தூக்கி கொடுத்துருவோங்க. கொண்டாட்டி புள்ளினா அப்புறம் ரோட்ல வர நிக்கணும், அதை பத்தி நான் கவலையப்பட மாட்டேன் நம்ம தான். அதனால பெத்தவங்க சேர்த்து வச்சிருக்கிறது, மூதாதையர்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்துல இருந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 75% 80% ஆஃப் the பீப்புளுக்கு இந்த மூதாதையர் சொத்துன்றது கொஞ்சம் இருக்கும். அன்னக்காவடியாவே இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேனே, பாக்கிய ஸ்தானத்துக்கு உரியவர்கள் உங்களுக்கு 5 குடையவரே ராசி மண்டலத்துல முதல் ராசி, அதுவும் மேஷ ராசி செவ்வாய் பகவானா வராருன்னும் போது அந்த மண்மனை பொன் பொருள் பாக்கியங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். விட்ட குறை தொட்ட குறையா நீங்க ஒண்ணுமே இல்லை நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. எங்கேயோ ஒருத்தர் வந்து ஒண்ணு விட்ட சின்ன தாத்தா மண்டையை போட்டிருப்பாரு, சின்ன தாத்தா மண்டையை போட்டாரு நமக்கு என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மூலமா ஏதோ ஒரு லிங்க்ல அப்படி வந்து போய் ஏதோ வந்து ஒரு 3வது ஜென்ரேஷன் அவங்க கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் அமுக்கினது போக சுருட்டினது போக உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் அப்படின்னாலும் ஏதோ ஒரு சின்ன லெவலில் ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்தாலும் ஒரு அண்டா அளவுக்கு அவங்க அமுக்கி இருந்தா கூட ஏதோ ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு சொம்பு லெவலுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு நாளா ஜோபில் 5 பைசா இருக்காது, வீட்டுல உப்பு புளி மிளகா இருக்காது. ஆனா திடீர்னு ஒரு ஃப்ரெண்டை பாப்பீங்க, என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க மச்சான்? இருக்கேன்டா, ஓகே நல்லா போயிட்டு இருக்குது, எல்லாம் கரெக்டா இருந்துகிட்டு இருக்குது. ஆனா வந்து இப்போ வேலை தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, கல்யாணம் அது ஆயிடுச்சா, 2 குழந்தை வர ஆயிடுச்சா, என்னடா இப்படி அசால்ட்டா சொல்ற நீ, நான் என்ன பண்றது அப்படின்னு. சரி நீ விடு, நம்ம நான் தெரிஞ்ச இடத்துல ஏற்பாடு பண்றேன், இல்லை நம்ம கம்பெனிலே ஏதாவது பேசி ஈஸி ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா ஏதாவது போயிட்டு கம்பெனி கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் போடலாம் வா சரக்கு அப்படின்ற மாதிரி, கையில எதுவும் பைசா இல்லை, எங்க கூட தான் பைசா இல்லை வா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த நேரத்துக்கு ஒரு ஆபத்து வாங்க மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வருவாரு. அவருக்கு நீங்க என்னைக்கோ ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருப்பீங்க. அவரு உங்களை பார்த்துட்டு அப்படின்னு ஃப்ரெண்டு வந்திருக்காரு சார், கொஞ்சம் ஒரு அர்ஜென்ட்டா இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, அதனால என்ன சார் இருக்குது, நானே உங்களுக்கு தரணும், சரி இனிமேட்டா இந்த ஒரு 1000 ரூபாய் வச்சுங்களேன், அது போதும்.
நான் அதை கேட்கறேன், அதை கொடுத்ததை கேட்கறேன் அப்படின்னு உங்களை பத்தி தெரியுமே, அதெல்லாம் ஒன்று உங்களை பத்தி தான் ஊர் உலகத்துக்கு தெரியுமே, எல்லாமே நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அது காந்தி கணக்கு தான் அப்படின்னு. காந்தி கணக்குனா நான் புண்ணியம் தான் காந்தி கணக்கு. அதனால அவர் அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு அப்பா பரவாயில்ல, ஏதோ 10,000 ரூபாய் வாங்கினதுக்கு ஏதோ ஒரு 4 வருஷம் கொடுத்தா 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் நம்ம, இதோட முடிஞ்சது. நல்ல மனுஷன். நீங்க அந்த 1000 ரூபாய் எடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? உப்பு புளி மிளகா வாங்குவீங்க. நீங்க நேரா ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு பாருக்கு போவீங்க, உட்காருவீங்க, ஃபுல்லா சரக்கு போடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து ஏற்றி விடும்போது அவர் கையில ஒரு 100 ரூபாயை கொடுத்து விரும்பியோட போதை வச்சுக்கோ, நீ நாளைக்கு காலையில வந்து பாரு, ஒரு 11 மணிக்கு வா, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வரேன் அப்படின்னு. இதுதான் தனுசு ராசி தனுசு லக்னம். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதே கேரக்டர் தான். இது பெண்ணா இருந்ததுனாக்கா இந்த சரக்குக்கு பதிலாக ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அழகா ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்து ஒரு காஃபி சாப்பிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாதே, நான் உனக்கு பண்ணிடுறேன், நாளைக்கு 11 மணிக்கு நான் ஃபோன் பண்ணட்டுமா, ஃபோன் பண்ண நேர்லயே வாடி, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் வாடி. தனுசு ராசி தனுசு லக்னம் பெருந்தன்மையின் சிகம். அதுக்கப்புறம் அவங்க சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் அது அவளோ இல்லை அவனோ, அது பையனோ இல்லை பொண்ணோ, ஆணோ பெண்ணோ சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் அவங்க பாத்தீங்கன்னா தீட்டின மரத்திலேயே கூறு பாக்குற மாதிரி அவங்க வந்து நிச்சயமா தனுசு ராசி தனுசு லக்னமா இருக்க மாட்டாங்க. இந்த 12 ராசி 12 லக்னங்கள்ல வச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணாத ராசி லக்னம் பாத்தீங்கன்னாக்கா தனுசு தான். இது ஒரு பாயிண்ட். 1 கோடி ரூபா கோடி ரூபாய் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்தாலும் திருடுறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. பொதுவா தேன் எடுக்கிறவன் கையான காது இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை. ஐயோ நம்மளை நம்பி கொண்டாந்து கொடுத்துருக்காப்புல 1 கோடி ரூபா. உங்க வீட்டம்மா சொல்லுவாங்க, அவங்க வேற ராசியா இருப்பாங்க, அதனால அவங்க கொஞ்சம் ஷார்ப்பா இருப்பாங்க, பைசால கொஞ்சம் கரெக்டா இருப்பாங்க. ஏங்க என்னங்க 1 கோடி ரூபா இருக்குங்க, ஒரு 4 கட்டுல இருந்து ஒரு 2 2 நோட்டு எடுத்தீங்கன்னா கூட ஒரு 4000 ரூபா ஆயிடுச்சுங்க, 8 நோட்டு. என்னங்க நீங்க அதை கூட பண்ண மாட்டேன்றீங்க? அவங்க நீங்க என்ன என்னையா வாங்குனீங்க, நீங்க கொடுங்க எடுங்க. ஏங்க ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இந்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணுங்க, கரண்ட் பில் வேற ஓவரா வந்திருக்குங்க, பால்காரன் வேற வந்து நிற்பாங்க 1ஆம் தேதி ஆயிடுச்சுனாக்கா அப்படின்னு போது நீ அதெல்லாம் பேசாத, அதுக்கு நான் சம்பளம் வந்துடும், நான் வேற ஏற்பாடு நான் பண்ணிருக்கேன், இதை வந்து அவன் நம்பி கொடுத்துட்டு போயிருக்கான். புரியுதா? அது உண்மையிலேயே பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்க வீட்டம்மா சொன்ன மாதிரி வந்து 4 கட்டுல வந்து ஒரு 2 2 நோட்டு கம்மியா தான் இருந்திருக்கும். அவனை பத்தி கவலையே பட மாட்டான், அவனுக்கு இதெல்லாம் சகஜம். அதே மாதிரி உங்ககிட்ட கொடுக்குற அவன் போனதுக்கு அப்புறம் கொடுக்குற இடத்துல அந்த போய் எண்ணும் போது 4 ஒரு 8 நோட்டு 4 கட்டுல 2 நோட்டு குறையுது அப்படின்னா கூட அப்போ அவன் நினைப்பான், என்னடா அது நம்ம வந்து அவன்கிட்ட தானே கொடுத்தோம், தங்கராஜ்ட்ட தானே கொடுத்தோம். தங்கராஜ்னா யாரு? தனுசு ராசிக்காரன். தனுசு தங்கம் இல்லையா? தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களே தங்கம் இல்லையா? அதனால தங்கராஜனே வச்சுக்கோங்களேன். பெண்ணா இருந்ததுன்னா தங்கராணின்னு வச்சுக்கோங்க. தங்கராணிட்ட தான் நம்ம பணத்தை கொடுத்தோம், அவ ஒருவேளை அந்த கஷ்டத்துல இருக்காளே அவ, அதனால எடுத்துருப்பாளா அவ அப்படின்ற மாதிரி. பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம். இதுவும் நீங்க தான் தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க தான். அதுக்கப்புறம் அவன் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு 8 நோட்டு குறைஞ்சது அப்படின்னு ஒண்ணு, இல்ல நீ கொடுத்தது அப்படின்னு நான் வச்சிட்டேன்ப்பா பீரோவுல கொடுத்தது அப்படியே வச்சிட்டேன் நானு, அப்புறம் அப்படியே அப்படியே எடுத்து கொடுத்தேன் நானு. இல்ல இல்ல அவன் மனசுக்குள்ள நீ என்ன எடுத்து நான் சொல்லுவேன், நீ இவ்வளவு நல்லவனா இருந்து கூட உங்களுக்கு அந்த பேரு நல்ல பேர் கிடைக்கல, நீ எடுத்து நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு, சரி சரி பரவாயில்ல அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன் நானு, சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவர் போவாரு. உங்க வீட்டம்மா இந்த மேட்டரை கேள்விப்பட்ட உடனே நான் அப்பவே சொல்லி தொலைந்தேன், கேட்டீங்களா நீங்க? ஏங்க இப்படி அநியாயத்துக்கு நல்லவனா இருந்து தொலைக்கிறீங்க? ஒரு 8 நோட்டை எடுத்திருந்தா கூட இப்ப பாருங்க, அவன் கொடுக்கும் போதே நம்ம எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு கொடுத்துருக்கான். இந்த 4 கட்டுல 2 2 நோட்டுனாக்கா 8 நோட்டு 4000 ரூபாய், 8 5 40 4000 ரூபாய். நம்ம எடுத்திருந்தா கூட நமக்கு 4000 ரூபாய் யூஸ் ஆயிருக்குங்க. கடைசியில இப்ப பணமும் எடுக்காத நமக்கு இந்த கட்டப்பேர் எதுக்குங்க? என்னங்க உங்க கட்டிட்டு பிஸியா இருக்குங்க, சே தானும் படுக்க மாட்டேங்க, தள்ளியும் படுத்து தொலைக்க மாட்டேங்க, என்ன பெரிய ரோதனையா இருக்கு? நீங்க உடனே டென்ஷன் ஆகி போய் இரு இரு, எதுக்கு இந்த பழமொழி போய் இந்த இடத்துல சொல்றீங்க? தானும் படுக்க மாட்டேன். ஒரு இதுக்கு ஒரு ரைமிங்காக சொன்னாங்க, நான் டக்குனு இதாங்க ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி அதாவது உங்களோட பெருந்தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க வீட்டு அம்மா கிட்டயே உங்களுக்கு வந்து 5 பைசாக்கு வேலைக்கு ஆகாது, செல்ஃப் எடுக்காது. அப்புறம் பசங்க வருவாங்க, உங்க நைனா உங்க டாடி வந்து எப்பவுமே இப்படிதான்டா, அவர் புழைக்க தெரியாத ஆள்டா. இந்த புழைக்க தெரியாத ஆளுன்ற அந்த ஒரு கேட்டகரியில தான் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க வரீங்க. ஓப்பனா சொன்னா உடச்சி சொன்னாவே யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றேன் என்று. இது ஒரு சிச்சுவேஷன் சாங்கா இருந்தா கூட எவ்வளவு தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க எவ்வளவு கரெக்டா ஃபிட் ஆகுது பாருங்க. இது நண்பனை நம்பி ஏமாறுறது, உற்றார் உறவினரை நம்பி ஏமாறுறது, முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி ஏமாறுறது, இந்த மாதிரி எல்லாமே நான் சொன்ன மாதிரி காலபுருஷ தத்துவத்துல 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி நீங்க வரீங்க. உங்களுக்கு 5 குடையவரா அக்கௌண்ட் ஓப்பனிங் ஆகிற மேஷ ராசி வருது. அதுதான் காலபுருஷ தத்துவத்துல ஃபர்ஸ்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு இது கடைசி பிறவி. இது இப்படின்னா இருக்கிறதுனால அதுவே அந்த மேஷராசியை ஒரு சிலர் கேட்கலாம், அந்த காலபுருஷ தத்துவத்துல இருந்தாலும் சார் நம்பர் 1 வருதுன்றீங்க, அப்ப அது ஓப்பனிங் தானது, இது எப்படி கடைசி பிறவின்னு சொல்றீங்க? சாமி, மேஷராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். மேஷராசி வந்து நம்பர் 1ல வருது. உங்களுக்கு 12வது ராசி எது? விருச்சிக ராசி. அதுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். மேஷம்னாலும் விருச்சிகம்னாலும் ஒண்ணுதான் சாமி. நம்பர் 1 அது வருது. நம்பர் 12 12ஆம் இடம் முடியிற ஸ்தானமும் உங்க ராசிக்கு விருச்சிகம் தான் வருது. இதனால உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த மேஷ ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு இணக்கமா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா உங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நல்லவங்களா இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே கடகராசிக்கு செட் ஆகும். ஏன் அப்படின்னாக்கா குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி, அங்க பாத்தீங்கன்னா சந்திர பகவான், குரு பகவான் சந்திர பகவான் நல்ல காம்பினேஷன், ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ், நட்பு கிரகங்கள், அது கொஞ்சம் செட் ஆகும். என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா வந்து கீரையும் பாம்பு மாதிரி ஏட்டிக்கு போட்டியா இருக்கும். இருந்தாலும் உங்களை அதிகம் ஏமாத்தக்கூடாதுன்னு கொஞ்சம் மனிதாபிமான அடிப்படையில அவங்க நடப்பாங்க, உங்க அளவுக்கு இல்லைனாலும். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா மீனராசி. மீனராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவான் தானே அங்கேயும், அதனால அது கொஞ்சம் ஏறக்குறைய செட் ஆகும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாக்கா வேற யாருமே இல்லை. என்ன சார், ரிஷபம் இருக்கு, மிதுனம் இருக்கு, சிம்மம் இருக்கு, கன்னி இருக்கு, துலாம் இருக்கு, மகரம் இருக்கு, கும்பம் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு ஆப்பு தான், எல்லாமே இருக்கு. ஆனா ஆப்பு வச்சாண்டா மாப்பு, அடிச்சாண்டா ஆப்பு. எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் ஆப்பு மேல ஆப்பு வாங்குறது, இடி மேல இடி விழுவுறது, தேவையில்லாத துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள், பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. ஆனா நீங்க எப்படின்னாக்கா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னால நன்னயம் செய்துவிட. உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையை செய். ஒரு பிறவி தானங்க இது. அடுத்த பிறவி நம்ம பிறக்க போறோமா? பிறக்க போறது இல்லை. ஆனா இது உங்களுக்கு தெரியாது. இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அதனால பிறவிலேயே உங்களுக்கு இதனாலேயே உங்களுக்கு அந்த பெருந்தன்மைகள் அப்படியே பொங்கி வழியும், தாராளமா இருக்கும். ஒரு காப்பி கிடைக்குமான்னு ஒருத்தி கேட்டு வந்திருப்பா. நீங்க ஒரு அறுசுவை உணவே இல்ல, நல்ல ஒரு புகாரி ஹோட்டலை கூட்டு போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரியாணியை, இல்ல அஞ்சப்பர்ல கூப்பிட்டு போயிட்டு சரியான பிரியாணியை, இல்ல காப்பர் கிச்சன்ல கூப்பிட்டு போயிட்டு என்டையர்லி டிஃப்ரெண்டான ஒரு டிஷ்ஷோட நல்லா chicken gravy, chilli chicken gravy, chicken biryani, mutton chukka அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கி அந்த மாதிரி பண்ணி அனுப்புவீங்க. அது அவளோ அவனோ யாரா இருந்தாலும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த தனுசு ராசிக்காரங்க பெருந்தன்மையா இருக்கிறதுனாலயே பெண்களுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் உங்ககிட்ட வந்து ஈஸியா காரியம் சாதிச்சிருவாங்க. மத்தவங்க கிட்டனாக்கா ஒரு பெண் வந்து ஒரு ஆப்ளிகேஷன் போறாங்க, ஒரு எதிர்பார்ப்புல போறாங்க, ஒரு ரிக்வஸ்ட் பண்றாங்க, இந்த வேலைக்கோ இல்ல ஒரு பணத்துக்கோ எதுக்கோ ஒண்ணுக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து பிரதிபகாரமா வந்து ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்பாங்க. ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்பாங்கன்னா என்ன, அதுக்கு கைமாறா பணமோ பொருளோ ஏதோ ஒண்ணு what ever it is, இல்ல அதுல கொஞ்சம் அதிகப்படியா போயிட்டு அந்த பொண்ணையே ஆட்டையை போடலாமா அப்படின்னா கொஞ்சம் நினைப்பான். அன்னைக்கு அந்த மாதிரிதான் இருக்கல, இது ஆதரவு இல்லை அந்த பொண்ணுக்கு அப்படின்னாக்கா நல்லா தெரிஞ்சு போச்சு, கொலை கொத்தாயிடுச்சு. இதுல கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஓகே ரைட் ரைட். அப்ப என்னம்மா ரெண்டாவது கல்யாணத்துக்கு பாத்துக்கிட்டு இருக்கியா? இல்ல சார், எனக்கு கல்யாணம் முடிக்கிற ஐடியாவே இல்ல சார். ஓகே, அது பெஸ்ட், எப்படியே இருந்துரு நீங்க, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அப்பப்ப சமயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரினா. இது நான் சொல்றது வந்து தனுசு ராசி தனுசு லக்னம் மத்த ராசிக்காரங்க கிட்ட இந்த தனுசு ராசி பெண் ஒருத்தர் போய் ஒரு உதவின்னு போய் கேட்டாக்கா இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஓடி இந்த மாதிரி டைலாக்னா விட்டு என்னமா வாழ்க்கிற அவன் சொல்லுவான். யாரு நீங்க உதவி கேட்டு போனவன் சொல்லுவாரு, கல்யாணம் எனக்கு வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு, என் பொண்ணு வந்து இப்போ 10 வயசு ஆகுது, என் பொண்டாட்டி வந்து வேலைக்கு போயிட்டு தான் சம்பாதிக்கிறேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு மன தெளிவு, இன்னைக்கு இருக்கிற ஒரு ஞானோதயம் 15 வருஷம் முன்னாடி எனக்கு இருந்திருந்தா கல்யாணமே பண்ணிக்காம இருந்திருப்போமா? கல்யாணம் பண்ணிக்கிறேன் டோட்டல் வேஸ்ட்டுமா. என்ன சார் இப்படி சொல்றீங்க, என்ன நான் இப்படி சொல்றீங்க அண்ணாவா மனசுக்குள்ள அவரு, சரி சரி போக போக அதை மாத்தலாம். ஆமா கல்யாணத்தை பண்ணி என்ன இருக்கா, டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவனை வருத்தப்படாத, நல்ல முடிவு, நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது ஒரு நல்ல இதுதான். சரி ஓகே, அப்புறம் இந்த 10,000 ரூபாய் கேட்டேன் வச்சுக்கோ இதை, சரி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு நீங்க வேலை என்ன எப்படி போயிட்டு இருக்குது? இன்னொன்னு வேலை இருக்கிற ஆளுக்கு தான் நீங்க பணமும் தருவீங்க. வேலை இருக்கிற ஆள்கிட்ட தான் நீங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை போய் கேட்டது உங்களுக்கு பணங்கள் 10,000 ரூபாய் கொடுக்குறாரு ஒருத்தர் அப்படின்னாக்கா அவர் நீங்க வேலையில இருந்தாதான் உங்களுக்கு கொடுப்பாரு, இல்லைனாக்கா அப்பவே உங்களை அருந்தவர்களுக்கு சுண்ணாம்பு வைக்காது, அப்பவே உங்களை அறுத்து விட்டு கட் பண்ணி அனுப்பிடுவாரு.
அவர் அவ்வளவு உஷாரு. ஆனா இதே தனுசு ராசிக்காரங்க, அது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து கேட்கும் போது அவன் அண்ணன் காமெடியா வந்து நிப்பான், கேரா பிளாட்ஃபார்மா வந்து நிப்பான். கவலையே பட மாட்டீங்க. அவனுக்கு வேலை இருக்குதா வேலை இல்லையா, அவனால கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா, அவனுக்கு வீடு வாசல் இருக்குதா இல்லையா, சொத்து சுகம் இருக்குதா அவனுக்கு இல்லையா, புருஷன் சம்பாதிக்கிறானா சம்பாதிக்கலையா, எதை பத்தியுமே கவலைப்படாத. இந்த முதல்ல எடுத்துன்னு போய் முதல்ல பாரு, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கானதெல்லாம் பாரு, மருந்து மாத்திரை வாங்கு, ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டு, நான் நாளைக்கு வந்து பாக்குறேன், நானு அம்மாட்ட சொல்லு அப்பாட்ட சொல்லு. அந்த பெருந்தன்மை தனுசு ராசியை விட்டா வேற யாருக்குமே சான்ஸே கிடையாது 12 ராசிகள்ல. மற்ற ராசிக்காரங்கன்னா மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா, மீனம் கூட பாத்தீங்கன்னாக்கா என்னன்னா குரு பகவான வந்து ராசிநாதனாக லக்னாதிபதியாக கொண்டிருந்தால் கூட மீனராசி கூட காலபுருஷத்துல 12ன்னு வந்துருச்சு. மீனராசி பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து செலவு தான் வைக்கும், செலவு வச்சுதான் நன்மையை செய்யும். இவங்க செலவு வைக்கிறதுக்குள்ளேயே அவங்க பள்ளத்துக்குள்ள போயிட்டான்னு வச்சுங்க, இல்ல பள்ளத்துக்குள்ள உழுண்டான்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் எங்க அந்த மீடரி நன்மை அடையிறது? அதனால மீனராசி வந்து என்னதான் குரு பகவானாக இருந்தா கூட அது செலவு வைக்கிற ராசி தான். புரியுதுங்களா? தனுசு மட்டும்தான் 9 பாக்கியம் அப்படின்ற ஸ்தானம், அதுக்கு 5 கூடையவராக மேஷராசி செவ்வாய் பகவான் வரதுனால எப்பவுமே அந்த கெத்து காலபுருஷ தத்துவத்துல நீங்க 9ஆ வரீங்க, உங்களுக்கு 9க்குரியவரா, உங்களுக்கு 9க்குரியவராக சூரிய பகவான் சிம்மராசி வருதுன்னு போது 5 குடையவர் செவ்வாய், 9 குடையவர் சூரியன் போது அந்த கெத்து அந்த மாசு சான்ஸே கிடையாது. அது 5 பைசா கையில இருக்காது. லாட்டரி அடிக்கணும், சோத்துக்கு சிங்கி அடிக்கணும், சிங்கிள் டீக்கு சிங்கி அடிச்சா கூட அந்த மாசு அந்த கெத்து அந்த மாதிரி அப்படி நெஞ்ச நும்பிக்கிட்டு அப்படி அந்த அந்த அப்படி ஒரு தைரியமா அப்படி தன்னம்பிக்கையோட அப்படி வரிய பாருங்க, அப்படி வரா பாருங்க தனுசு ராசிக்காரி, தனுசு லக்னக்காரி. அதுக்கே அந்த தன்னம்பிக்கையின் சிகரம், அந்த வீரத்தின் விளைநிலம் தனுசு ராசி. அன்புல அன்பு செலுத்துறதுல கட்டுக்கடங்காத அன்பு. அது வந்து ஒரு மத யானை மாதிரி, ஒரு மத யானை கூட்டம் போல. இப்படி அப்படின்னா கிடையாது. கவனிக்கிறதுல, குடும்பத்தை கவனிக்கிறதுல ஒரு தனுசு ராசிக்காரியோ இல்ல தனுசு லக்னத்துக்காரியோ உங்களுக்கு பொண்டாட்டியா வந்திருந்தான்னா உங்க குடும்பம் நல்லபடியா உருப்பிடும், நல்லாவே மேல முன்னேற்றம் அடைஞ்சிடும். உங்க மனசுங்க என்னதான் நீங்க ஏமாளி ஆனாலும் உங்க பெருந்தன்மையினால புண்ணியங்களை சம்பாதிக்கிறீங்கல்ல, ஏதாவது ஒரு விதத்துல நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. நம்பினவன் எப்பவுமே உங்களுக்கு வந்து ஆப்பு தான். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கை கொடுத்து உங்களை தூக்குவாங்க. ஒருத்தர் இன்ஸ்பெக்ஷன் வந்திருப்பாரு கம்பெனில, ஆடிட்டிங்ல எல்லாம் முடிஞ்சிருக்கும், போயிருக்கும். உங்க மேல வந்து ஏதோ தேவையில்லாத அவங்க ஒருத்தருக்கு உதவி பண்ண போய் நீங்க ஒரு ரிமார்க்ல இருப்பீங்க. உங்க வேலையை சீட்டு கிளியிற மாதிரி இருக்கும். எல்லாரும் அதான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, பின்னாடி பேசிட்டு இருப்பாங்க. எல்லாம் வந்து சீட்டு கீஞ்ச உடனே எல்லாத்துக்கும் பார்ட்டி வைக்கிறேன்னு ஒருத்தி சொல்லிட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தாங்க உங்களுக்கு சீட்டும் கிளியாது, உங்களுக்கு ப்ரொமோஷன்ல வேற பிரான்ச்சுக்கு நீங்க வந்து மேனேஜராகவே போவீங்க.
ஏன் நீங்க செய்யறத வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் வந்து அப்படியே சைலண்டா அப்படி நோட் பண்ணிருப்பாரு, ரிப்போர்ட் அனுப்பியிருப்பாரு. சான்ஸே கிடையாது. அந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து அப்படி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு பின்னாடி something behind this something some negative energy, தேவையில்லாத சில பிரச்சனைகள் அங்கே ஓடிட்டு இருக்குது. ஸோ இவங்க வந்து விக்டிம் ஆயிருக்காங்க, ஐ மீன் பலிகடா ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் நோட் போட்டு அனுப்பியிருப்பாரு. நன்னடத்தைகள், உங்களுடைய மனப்போக்குகள், உங்களுடைய பெருந்தன்மைகள், உங்களுடைய பழகுகின்ற அப்ரோச்சுகள், நீங்க ஒருத்தர்கிட்ட எப்படி இருக்கீங்கன்றது. தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க தேவையில்லாத ஒருத்தர்கிட்ட வந்து 5 ரூபா கடன் கேட்கவே மாட்டாங்க. கடன் கொடுப்பாங்க, அது வருதோ வரலையோ, வராதுன்னு தெரிஞ்சா கூட கொடுப்பாங்க. ஆனா கடன் கேட்கவே மாட்டாங்க. இருக்கிறத வச்சு திருப்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அதனாலதான் அவங்க கிட்ட பாத்தீங்கன்னாக்கா குன்றாக இருந்தாலும் அது வந்து மலையாக வளரும், செழிப்படையும். அதே மாதிரி வந்து ஒரு காணி நிலமா இருக்கிறத பாத்தீங்கன்னாக்கா ஏக்கர் கணக்குல பெருகும். அதே மாதிரி வந்து வீட்டுல வந்து ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடும், தரித்திரம் தொலையும், சோம்பேறித்தனம்ன்றதே அவங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு இருக்காது. மனசு வந்து செய்யற அந்த கேரக்டர் அப்படின்றதுனாலதான் உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு உதவி ஏதோ ஒரு விதத்துல கண்டிப்பா வந்து உற்றார் உறவினர் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதை நான் சொன்ன டெஸ்ட் பண்ற மாதிரி கூட நீங்க ஒரு கஷ்டம்னு சொல்லி சீனை போட்டு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் கிட்ட, அது மாமனோ மச்சானோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ கேட்டு பாருங்க, இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லியே நாளை கடத்தி நீங்களே கேட்காத அளவுக்கு, நீங்களே சலிச்சு போய் தூக்கி போடுற அளவுக்கு அவங்க பண்ணிடுவாங்க. இதே ஒரு வார நட்பு ஒரு மாசம் நட்பா இருக்கும். அது ஆபீஸ்லயோ எங்கேயோ கோயில்லையோ ஜஸ்ட் இந்த மாதிரி மேட்டரை கன்வே பண்ணுவீங்க, இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது, எவ்வளவு பணம் வேணும் அதுக்கு அப்படின்னு அந்த அம்மா கேட்பாங்க. இல்லை இப்போ உடனே பண்ணணும்னாக்கா ஒரு 50,000 ரூபாய் வேணும். அப்படியா, ஓகே you don't worry, நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன், நான் 2 நாள்ல உனக்கு நான் பணம் அனுப்புறேன், நான் உனக்கு இதே நம்பருக்கு ஜிபே இருக்குல்ல, நான் அனுப்புறேன் நான் உனக்கு. அவ சொல்லுவா, அந்த அம்மா சொல்லுவாங்க, அவன் சொல்லுவான், அவர் சொல்லுவாரு. அவர் யாருனாக்கா முன்ன பின்ன தெரியாதவரா இருப்பாரு, புரியுதுங்களா? பார்த்தே பழகியே ஒரு மாசம் தான் இருக்கும். இதுதான் தனுசு ராசி நீங்க சம்பாதிச்சது. ஆனா இப்ப மேட்ரு என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய பெருந்தன்மை நான் சொன்ன மாதிரி அதுவே உங்களுக்கு உங்களை ஏமாளிகளாக ஆக்குது. ஆனா நீங்க புண்ணியத்தை சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா புண்ணியத்தை சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப வாழும்போது வந்து நரகத்துல இருக்க முடியாதுல்ல. செத்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இங்க நரகம் ஆயிடுச்சுன்னா, வீடு சுடுகாடு ஆயிடுச்சுன்னா, அந்த மாதிரி நிலைமையும் ஆகிட்டு இருக்கு பல பேர்த்துக்கு. தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு. நீங்க உங்களை நம்பி வந்தவங்களுக்கு, உங்களை உதவி கேட்டு வந்தவங்களுக்கு உதவி பண்ண போய் ஒரு பச்சாதாபத்துல உதவி செஞ்சு மனசு இறங்கி செஞ்சு கடைசியில வீட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா, வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஈர துணியை வயிற்றுல கட்டிட்டு தூங்குற மாதிரி நிலைமை வருது. இல்ல வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வெடிக்குது. வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா வீட்டோட நிலைமை வந்து கேவலமாகுது. தனக்கு மிஞ்சிதான் தானம். அதை மைண்ட்ல வச்சுங்க. நீங்க வந்து இதுக்கு மேல ஒரு தான தர்மம் பண்ணி புண்ணியத்தை சம்பாதிக்கணுன்றதே இல்லை. ஏன்னா உங்க நல்ல மனசுக்கு புண்ணியங்கள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டு இருக்குது. அதனால வீட்டை பாருங்க, அதுக்கப்புறம் மத்ததை பார்க்கலாம்.
அதே மாதிரி கேட்காதவன் கெட்டான், கேட்காதவன் கெட்டா, அவளுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை இப்படின்னா நினைச்சு வீட்டுல இருக்கிறத பொண்டாட்டிக்கு தெரியாம, மனைவிக்கு தெரியாம, பெத்த தாய் தந்தைக்கு தெரியாம எடுத்து கொண்டு போய் அங்க கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டு கடைசியில் நீங்க கெட்ட பேரை வாங்கிக்காதீங்க. இதனால வந்து உதவி பண்ண போய் உபத்திரவத்தை அடைந்த ராசியும் நீங்கள் தான். பாத்துங்க, எதனால நீங்க பெருந்தன்மையா இருக்கீங்க அப்படின்றத காரணத்தை விளக்கி சொல்லிட்டேன். நீங்க பெருந்தன்மையா இருந்தாலும் இல்லைனாலும் இது உங்களுக்கு கடைசி பிறவிதான். ஆனால் வீட்டை கவனியுங்கள், வீட்டை முதல்ல பாருங்க. Take care of your home first. முதல்ல வீடு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. பாத்துங்க, கேர்ஃபுல்லா இருந்துங்க. நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட உங்க சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.